தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், ஒப்புரவறிதல், இருநூற்றி பதினாறாவது குறள். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். இந்த குறளின் விளக்கம்: செல்வம் நல்ல பண்பு உடையவனிடம் சென்று சேர்தலானது ஊருக்குள்ளே பழமரம் பழுத்திருப்பது போல பலருக்கும் பயன் தருவதாகும். அதாவது அந்த ஒப் ஒப்புரவாளனிடம் எல்லாருக்கும், இந்த சமூகத்திற்கே நல்ல ஒரு உழைக்க முடியாதவனுக்கும் பொருளாதாரம் இல்லாதவனுக்கும் உதவுறவா உதவும் ஒரு நிலையில் இருக்க ஒப்புரவாளனிடம் இருக்கும் செல்வம் வந்து ஒரு ஊருக்கு நடுவில் ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடத்துல ஒரு பூத்து குலுங்கி பழம் தரும் ஒரு மரம் இருந்துச்சுன்னா, அந்த மரத்தில் வந்து அனைத்து விதமான பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் அந்த பழத்தை உண்டு பசியாறுவாங்க. அதை போல் ஒரு ஒப்புரவாளனிடம் இருக்கும் செல்வமானது அந்த பொதுவான இடத்துல இருந்து பூத்து குலுங்கி பழுக்கும் மரம் போல இந்த செல்வம் அனைத்து பேருக்கும் பயன்படுமா. அதை தான் வள்ளுவர் வந்து ஒரு பூத்து குலுங்கி எல்லோருக்கும் பழம் கொடுக்குற மரத்துக்கு ஒப்பிடுறாரு. அந்த ஒப்புரவாளன், பேரறிவாளன், இத்தனை பேர் கொண்ட ஒரு ஒரு சமூக சேவை செய்யும் மனமுடையவரை வந்து ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஊரின் நடுவே உள்ள பயன் மிகுந்த மரம் பழங்கள் பழுத்தார் போன்றது. பிறரால் விரும்பப்படுபவனிடம் சேரும் செல்வம் உண்ணத்தகும் கனிதரும் மரம் ஊருக்கு உள்ளே பழுத்திருப்பதைப் போல எல்லாருக்கும் பொதுவாகும். பிறரால் விரும்பப்படுவன் அவன் அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குற ஒரு சேவையான ஒரு தன்னோட செல்வத்தையெல்லாம் பிறருக்கு வாரி கொடுக்கும் ஒரு எண்ணம் உள்ள வள்ளல் குணம் கொண்டவராக இருக்கிறவங்க தான் பிறரால் விரும்பப்படுவாங்க. அது அவரோட செல்வத்தை வந்து பழமரத்தோட ஒப்பிடுறாரு. ஈர நெஞ்சம் கொண்டவனிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும்.